Warm greetings friends, நான் ரேணுகா thiruvengadam. என்னுடைய எல்லா வீடியோக்களும் ஃபேமிலி லாவை மையப்படுத்தி படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஹெல்ப் பண்ற விதத்துல ஃபேமிலி லாஸ்ல இருக்கிற செக்ஷன்ஸ் எல்லாம் என்ன சொல்லுது, அது ரிலேட்டடான லேட்டஸ்ட் ஜட்ஜ்மெண்ட்ஸ் என்ன சொல்லுதுங்கிறத பத்தி தான் வெளியிட்டிருக்கேன். இந்த வீடியோஸை பார்த்துட்டு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரு 2 மார்க் எக்ஸ்ட்ரா வாங்கினாலும் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
இந்திய நாட்டு பிரஜைகள் இந்தியாவுல திருமணம் ஆகுதவங்களுக்கு அவங்க வெளிநாட்டுல போய் வசிக்கிறாங்க. அந்த மாதிரி வெளிநாட்டுல வசிக்கும் போது அவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை வந்து ஒரு விவாகரத்து வந்து வெளிநாட்டுல வாங்கிக்கிறாங்க. அந்த விவாகரத்து செல்லுமா செல்லாதா அப்படிங்கிறத பத்தி தான் நான் இப்போ இந்த வீடியோல தெளிவா சொல்ல போறேன். ஒரு தம்பதிகள் வந்து இந்தியாவில இருக்கிறாங்க. அவங்களுக்கு திருமணம் இந்தியாவில நடக்குது. அவங்க வந்து இந்திய நாட்டு பிரஜைகள் தான். அவங்க வெளிநாட்டுல ஒரு வேலை நிமித்தமா குடியேறுறாங்க. நம்ம வந்து அவங்களை என்ஆர்ஐ அப்படின்னு சொல்லுவோம். யூஸ்வலா என்ஆர்ஐ அப்படின்னா என்னன்னா, ஒரு பினான்சியல் இயர்ல, அதாவது ஒரு ஏப்ரல்ல இருந்து அடுத்த மார்ச்சுக்குள்ள அந்த 12 மாசத்துல 182 நாளுக்கு குறைவா இந்தியாவில இருந்தாங்கன்னா அவங்கள நம்ம வந்து என்ஆர்ஐன்னு சொல்லுவோம். அவங்க வந்து வேலை நிமித்தமா அவர் வந்து ஒரு கம்பெனில வேலை பார்த்திருக்கலாம், பெரிய பெரிய கம்பெனில, சாஃப்ட்வேர் கம்பெனில, ஏதோ ஒரு கம்பெனில வேலை பார்க்கலாம். அந்த வேலை நிமித்தமா கம்பெனி வந்து அவரை வெளிநாட்டுல இருக்க சொல்லி அனுப்பியிருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களா இருக்கட்டும், இல்ல அவங்களே வந்து ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணிருப்பாங்க. அந்த ஒரு பிசினஸ் ரிலேட்டடா அவங்க வந்து அவங்களுடைய கிளைகள் வந்து வெளிநாட்டுல இருக்கும். சோ அந்த மாதிரி வெளிநாட்டுல இருக்கிறாங்க இல்லையா, அவங்களெல்லாம் நம்ம வந்து என்ஆர்ஐ அப்படின்னு சொல்லுவோம். சரி, இப்போ வந்து இந்தியாவுல அந்த தம்பதிகளுக்கு இந்து திருமண சட்டத்தின் கீழே திருமணம் நடைபெறுது. அவங்க ஆனா வேலை நிமித்தமாகவோ பிசினஸ் ரிலேட்டடாகவோ அவங்க வந்து வெளிநாட்டுல வசிக்கிறாங்க. அந்த மாதிரி வெளிநாட்டுல வசிக்கும் போது அவங்களுக்குள்ள கணவன் மனைவிக்குள்ள ஒரு சின்ன கசப்புகள் வருது. சின்ன மனக்கசப்பு வந்து அது கொஞ்சம் பெரிய பிரச்சனையா போயிடுது. இப்ப மோஸ்ட்லி பாத்தீங்கன்னா இந்தியாவுல இருந்தாங்கன்னா திருமணம் அப்படின்னு நடக்கும்போது இந்தியா வந்து திருமணம்ங்கிறது வந்து ஒரு புனிதமானதுன்னு நம்ம இந்தியாவுல சொல்றோம். வீட்டுல வந்து பெரியவங்க இருப்பாங்க. சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் வந்ததுனாலும் பெரியவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, சரி உட்காந்து பேசுவோம், அவங்க வீட்டுல இருந்து ஒரு 4 பெரியவங்க, இவங்க வீட்டுல இருந்து ஒரு 4 பெரியவங்க, அப்பா, சித்தப்பா, மாமா, அத்தை, இவங்க எல்லாம் உட்காந்து பேசுவோம் முதல்ல நம்ம வந்து முயற்சி செய்வாங்க. முயற்சி செய்து அந்த திருமணத்தை வந்து தக்க வைத்துக் கொள்றதுக்கு தான் பார்ப்பாங்க. சோ இப்போ அதே அந்த இப்ப ஃபாரின்ல இருக்கிற அதே இந்திய பிரஜைகள் இந்தியாவில இருந்தாங்கன்னா ஒரு சின்ன பிரச்சனை வந்தாலும் குடும்பத்துல இருக்கிறவங்க முக்கால்வாசி முதல்ல வந்து தாங்களே பேசி சரி செய்யறதுக்கு தான் பார்ப்பாங்க. இவங்க அந்த ஃபாரின்ல இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு மன பிரச்சனை, ஒரு கசப்பு வரும்போது அவங்க என்ன பண்றாங்கன்னா, நம்ம இங்கதானே இருக்கிறோம், நம்ம வெளிநாட்டுல இருக்கிறோம், அதனால நம்ம இங்கேயே விவாகரத்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து வெளிநாட்டிலேயே அவங்க வந்து விவாகரத்து செய்யறாங்க. ஆனா அவங்களுக்குள்ள ஒரு குழப்பமும் இருக்கு. நம்ம வந்து இந்தியாவில இருந்து விவாகரத்து வாங்கணுமா, இல்ல வெளிநாட்டுல வாங்குற விவாகரத்து நம்ம இருக்கிற நாட்டுல வாங்குற விவாகரத்து செல்லுமா அப்படிங்கிறதுக்கு அவங்களுக்கு ஒரு குழப்பம் இருக்கு. அதே மாதிரி வெளிநாட்டு நீதிமன்றம் வழங்குற அந்த தீர்ப்பாணை இருக்கு பாத்தீங்களா, அதை வந்து இந்தியால செல்லுமா செல்லாதாங்கிற கேள்வி வந்து அவங்க மனசுக்குள்ள இருந்துட்டே இருக்கு. இந்த கேள்விகளுக்கு பதில் அளிப்பதுதான் இந்த வீடியோவுடைய முக்கியமான நோக்கம். இந்த வீடியோவை நீங்க ஸ்கிப் பண்ணாம ஆரம்பம் முதல் கடைசி வரைக்கும் பாத்தீங்கன்னா தான் உங்களுடைய தேடலுக்கான விடை தெளிவா உங்களுக்கு கிடைக்கும். எந்த ஒரு பிரைவேட் இன்டர்நேஷனல் லாக்கும், அதாவது எந்த ஒரு தனி மதத்துக்கும் இன்னைக்கு வரைக்கும் ஒரு உலகளாவிய அங்கீகாரம் வந்து தரப்படவில்லை. இப்ப இந்து திருமண சட்டம் அப்படின்னு சொன்னா அது இந்தியாவில மட்டும்தான் செல்லுபடியாகும். இந்து திருமண சட்டம் வந்து இந்து திருமண சட்டத்தின் கீழே வந்து திருமணம் வந்து இந்தியாவில் நடந்திருந்ததுன்னா அது இந்தியாவில மட்டும்தான் அது வந்து செல்லுபடியாகும். அதே மாதிரி என்னன்னா, இப்ப வெளிநாட்டுல கொடுக்கப்பட்ட தீர்ப்பாணை அப்படின்னு சொல்றோம் இல்லையா, ஒரு Divorce, அந்த மாதிரி கொடுக்கப்பட்ட அந்த தீர்ப்பாணையால அந்த விவாகரத்து வந்து அந்த திருமணம் வந்து விவாகரத்து ஆகுமா ஆகாதாங்கிறது தான் கேள்வி. சுருக்கமா சொல்லணும் அப்படின்னு சொன்னா, இந்தியால அந்த மாதிரி வெளிநாட்டுல தரப்பட ஒரு தலைப்பட்ச தீர்ப்பாணை, எக்ஸ்பார்ட்டி தீர்ப்பு இருக்கு இல்லையா, அதுவோ இல்ல மீள முடியாமல் உடைந்து விட்ட திருமணம், இர்ரெட்ரீவபிள் புரோக்கன் டவுன் மேரேஜ் அப்படின்னோ, அல்லது நோ ஃபால்ட் Divorce அப்படிங்கிற காரணத்தினால வழங்கப்படுற தீர்ப்பாணைகளை வந்து பொதுவா இந்தியால ஏற்பது கிடையாது. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்து திருமண சட்டத்துல ஒரு 10க்கு மேற்பட்ட காரணங்கள் சொல்லியிருக்காங்க. இதன் இதன் அடிப்படையில மட்டும்தான் விவாகரத்து கோர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த காரணத்துல ஒன்றோ ஒன்றுக்கு மேற்பட்ட காரணங்கள் இருந்தாலும் அதன் அடிப்படையில விவாகரத்து கோரலாம். எங்க ரெண்டு பேருக்கும் மனசு ஒத்து போகல, நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து முடிவு பண்ணி விவாகரத்து வாங்குறோங்கிறது 13B, அது வந்து தனி. ஆனா விவாகரத்து அடிப்படையிலன்னு பாத்தீங்கன்னா ஒரு சில காரணங்களை சொல்லி குறிப்பிட்ட காரணங்களுக்கு மட்டும்தான் இந்தியால வந்து விவாகரத்து வழங்கப்படும். மீள முடியாமல் உடைந்து விட்ட திருமணம் அப்படின்னோ அல்லது எந்த தவறும் இல்லாத விவாகரத்து அப்படிங்கிற காரணங்கள் எல்லாம் இன்னும் இந்தியாவில நம்ம வந்து அக்செப்ட் பண்ணல. நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்து திருமண சட்டத்துல 10க்கு மேற்பட்ட காரணங்கள் சொல்லியிருக்காங்க. அந்த காரணத்துல ஏதோ ஒன்றோ ஒன்றுக்கு மேற்பட்ட காரணங்கள் இருந்தாலோ அதன் அடிப்படையில மட்டும்தான் விவாகரத்து கோர முடியும். சிபிசில 13வது பிரிவு என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னா, வெளிநாட்டுல வழங்கப்படும் தீர்ப்பாணைகள் வந்து தீர்க்கமான தீர்ப்பாணைகள் ஆகாது. கீழ்கண்ட காரணத்தினால ஒரு 5 காரணங்கள் சொல்லுது. அந்த காரணங்களின் அடிப்படையில தீர்ப்பாணைகள் வழங்குறது வந்து இந்தியாவில வந்து செல்லத்தக்கது அல்ல அப்படின்னு சொல்றாங்க. ஒண்ணு வந்து தகுந்த அதிகார வரம்பு இல்லாத நீதிமன்றத்தால கொடுக்கப்பட்ட ஒரு தீர்ப்பு. அப்ப எதுக்கு சொல்லணும்னா, இந்தியாவில பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன சொல்றோம், இந்து திருமண சட்டத்துல எங்க இந்தியாவில திருமணம் நடந்ததோ அங்கதான் நம்ம வந்து திருமணம் விவாகரத்து கோர முடியும். இல்ல ரெண்டு பேரும் கடைசியா சேர்ந்து வாழ்ந்த இடம். ஆனா ரெண்டு பேரும் கடைசியா சேர்ந்து வாழ்ந்தது இப்ப ஃபாரின்லன்னு சொன்னா கூட இந்து திருமண சட்டத்துல இந்தியாவில இந்து திருமண சட்டம் வந்து இந்தியாவில மட்டும்தான் செல்லும். அதனால அதுக்கு திருமணம் நடந்த இடத்துல திருமணத்தை விவாகரத்து செய்யறதுக்கு அதிகாரம் உண்டு. ரெண்டாவது பாத்தீங்கன்னா, வழக்கின் தகுதிக்கு ஏற்றாற் போல, மெரிட்ஸ் ஆஃப் the case, தரப்படாத நீதிமன்ற தீர்ப்பாணைகளை வந்து விவாகரத்து தீர்ப்பாணைகளை வந்து செல்லாது அப்படின்னு சொல்லுது. எப்பொழுது வந்து ஒரு தீர்ப்பாணை சர்வதேச சட்டத்திற்கு மாறுபட்டோ அல்ல இந்திய திருமண சட்டத்துக்கு மாறுபட்டு கொடுக்கப்பட்டதுங்கிறது ஊர்ஜிதமாகும் பொழுதும் அந்த தீர்ப்பாணைகள் செல்லாது. அதே மாதிரி எப்பொழுது வந்து ஒரு தீர்ப்பாணை வந்து ஒரு நேச்சுரல் ஜஸ்டிஸின் அடிப்படையில் இல்லை அப்படிங்கிறது, அதாவது சாதாரண மனிதருக்கு சாதாரண மனிதனின் நீதிக்கு புறம்பாக உள்ளது அப்படிங்கிறது வந்து அதுல ஊர்ஜிதப்படுத்தப்பட்டிருந்த அந்த தீர்ப்பாணையில அந்த விவாகரத்து தீர்ப்பாணை செல்லாது. எப்பொழுது வந்து அந்த சட்டத்தை தீர்ப்பாணைகள் வந்து இந்திய நாட்டின் சட்டங்களுக்கு புறம்பானவையாக இருக்குதோ அப்பொழுதெல்லாம் வந்து அதன் அடிப்படையில வழங்கப்பட்ட தீர்ப்பாணைகள் வந்து செல்லாது அப்படின்னு சொல்லி சிபிசியோடைய 13வது பிரிவு சொல்லுது. அதே மாதிரி இந்த சிபிசியோட 13வது பிரிவு உட்பிரிவு பி என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னா, எப்பொழுதெல்லாம் வந்து ஒரு தீர்ப்பாணைகள் வந்து ஒரு தகுதியின் அடிப்படையில தரப்படவில்லைன்னா இந்திய நாட்டு நீதிமன்றங்கள் வந்து அந்த தீர்ப்பாணைகளை வந்து உதாசீனப்படுத்தும், அதை வந்து அக்செப்ட் பண்ணாது, விவாகரத்து நடந்ததா கருத்துல கொள்ளாது அப்படின்னு சொல்லி. ஒரு தம்பதிகள் வெளிநாட்டுல வசிக்கிறாங்க, அவங்களுக்குள்ள பிரச்சனைகள் வந்து மனக்கசப்பு வருது, அவங்க வந்து வெளிநாட்டுல வந்து விவாகரத்து வாங்கிடுறாங்க அப்படின்னு பார்த்தா அதனுடைய பின் விளைவுகள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அந்த வெளிநாட்டு தீர்ப்பாணை செல்லும். இப்ப வந்து கணவன் மனைவி இருக்கிறாங்க, அவங்க ரெண்டு பேரும் வந்து ஃபாரின்ல யூஎஸ்லயோ யூகேலயோ எங்கேயோ இருக்கிறாங்க. அவங்க அந்த நாட்டுல அயல் நாட்டுல விவாகரத்து வாங்கிடுறாங்க. விவாகரத்து வாங்கிட்டு கணவனோ மனைவியோ ஒருத்தர் வந்து அங்க ஃபாரின்ல இருக்கிறாங்க, இல்ல ரெண்டு பேருமே இந்தியாவுக்கு வரலாம். அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம அங்கதான் விவாகரத்து வாங்கிட்டோமே, நம்ம இங்க வந்து இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கணவனோ மனைவியோ ரெண்டாவது திருமணம் பண்ணா கண்டிப்பா அவங்க வந்து பிகாமி குற்றவியல் சட்டத்தின் கீழ் அதற்கு உட்படுத்தப்படுவார்கள். ஏன்னா வெளிநாட்டுல வழங்கப்படும் நம்ம வந்து வாங்குற விவாகரத்து வந்து செல்லாது. ஏன்னா இந்து திருமண சட்டத்தின் அடிப்படையில தான் நம்ம திருமணம் செய்திருக்கோம், அதனால இந்து திருமண சட்டத்தின் கீழ் தான் நம்ம விவாகரத்து பெற வேண்டும். ஃபாரின்ல அந்த மாதிரி விவாகரத்து கொடுக்கறதுக்கு வாய்ப்பு கிடையாது, அவங்களால கொடுக்க முடியாது. அதனால அந்த விவாகரத்து செல்லாது. சரி, நம்ம ஃபாரின்ல தான் வாங்கிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைச்சா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்க வந்து பிகாமி குற்றவியல் குற்றத்திற்கு ஆளாவாங்க. எதிர்மனுதாரர் வந்து ஜீவனாம்சம் கோரி வந்து தாராளமா வழக்கு தொடரலாம். குழந்தைக்கு காவல் அல்லது பாதுகாப்பு கேட்டு வழக்கு தொடர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. அதே மாதிரி எதிர்மனுதாரர் வந்து மனுதாரரோட சொத்துல வந்து பங்கு கேட்கலாம். அதனால இந்திய மண்ணுல நடந்த இந்திய பிரஜைகளின் திருமணம் வந்து ஃபாரின்ல போய் விவாகரத்து வாங்கினா அந்த விவாகரத்து செல்லுபடியாகாது. அந்த விவாகரத்து இந்திய மண்ணுல இந்து திருமண சட்டத்தின் கீழ் நடைபெற்றிருந்த காரணத்தினால இந்தியாவில தான் விவாகரத்து வாங்க வேண்டும். இந்த வீடியோல வந்து அதனாலதான் நான் தெளிவா வந்து உங்களுக்கு ஆரம்பம் முதல் கடைசி வரைக்கும் பார்க்கணும்னு சொன்னேன். ஏன்னா விவாகரத்து வாங்கிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து சந்தோஷமா இருக்க முடியாது. வெளிநாட்டுல விவாகரத்து வாங்கிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால சந்தோஷமா இருக்க முடியாது. அதனுடைய பின்விளைவுகளையும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு